kovai மக்களவை தொகுதியில சுமார் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்களோட பெயர்கள் பட்டியல்ல இடம் பெறவே இல்லை அப்படின்னு பாஜக வேட்பாளர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு. kovai பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளரும் பாஜக மாநில தலைவருமான அண்ணாமலை வாக்குச்சாவடிகளை ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ அவர் சொல்லும்போது, கணவருக்கு ஒரு இடத்துலையும் மனைவிக்கு இன்னொரு இடத்துலையும் வாக்கு இருக்கு. சில இடங்கள்ல ஒருத்தருக்கு மட்டும்தான் வாக்கு இருக்கு, மத்தவங்களுக்கு இல்ல. ஒரே வாக்குச்சாவடியில எண்ணூத்தி முப்பது பேரோட வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இந்த தடவை திட்டமிட்டு ஒரு லட்சம் பேரோட வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன வேலை பார்த்துருக்கு அப்படின்னு தெரியவே இல்லை. ஒன்னு ரெண்டுன்னு இருந்தா பிரச்சனை இல்லை, ஒரே நேரத்துல ஏராளமான வாக்குகள் அழிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தாண்டி மக்கள் உற்சாகமா வாக்களிச்சுட்டு வராங்க. நிறைய பேர் வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கும் வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கு. பல்லடம், சூலூர், கோவைன்னு எல்லா பகுதிகள்லையும் இதே பிரச்சனை தான் இருக்கு. என்ன லாஜிக்ல அப்படி பண்றாங்க அப்படின்னே தெரியல. ஒரே இடத்துல பல வாக்காளர்களோட பெயர்கள் நீக்கப்பட்ட இடங்கள்ல மறு வாக்குப்பதிவு கேட்டிருக்கிறோம். வயசானவங்களுக்கு போக்குவரத்து வசதி கொடுக்கப்படவே இல்லை. வாக்கு இல்லாதவங்க எல்லாருமே படிச்சவங்க தான். மாலை ஆறு மணி வரைக்கும் வாக்குப்பதிவு செய்யலாம். ஆறு மணிக்கு வர்றவங்களுக்கு டோக்கன் கொடுத்து ஏழு மணி வரைக்கும் வாக்குப்பதிவு நீடிக்க வாய்ப்பு இருக்கு. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் கிட்ட இருந்தும் சரியான பதில் இல்ல. ஒரு பூத்துக்கு இருபது ஓட்டுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கு. வாக்காளர் பட்டியல்ல பெயர் நீக்கப்பட்டு இருக்கிறதுல அரசியல் இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குங்க. மேக்சிமம் பாஜகவுல இருந்து வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குங்க. நேர்மையான முறையில உடனடியா தேர்தல் அதிகாரிகளுக்கு இது எல்லாத்தையுமே கவனப்படுத்தி கொண்டு செல்ல போறோம். தெப்பக்குளம் பகுதியில ஒரு இடத்துல இருநூறு ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே ஆவணப்படுத்தி தேர்தல் அதிகாரிகள் கிட்ட கொடுத்திருக்கிறோம். ஒரு லட்சம் வாக்காளர்களை கணக்கிடுற பணி அப்படின்றது பெரிய அளவுல இருக்கு. கணவருக்கு வாக்கு இருக்கு, மனைவிக்கு வாக்கு இல்ல. இப்படி நிறைய இடங்கள்ல வாக்கு இல்லாம இருக்கு. பெரிய அளவுல எல்லா பூத்துகள்லயும் இதே நிலைமைதான். இதனால நிறைய இடங்கள்ல வாக்குப்பதிவு தாமதமாயிட்டு வருது அப்படின்னு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு.